கரூர் சம்பவத்தை அரசியலாக்கி தமிழகத்தில் பாஜக காலூன்ற முயல்கிறது என மதுரையில் நடைபெற்ற இளைஞர் எழுச்சி மாநாட்டில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் மாநில தலைவர் ஆர். அப்துல் கரீம் தெரிவித்துள்ளார். மதுரை வண்டியூர் அருகே தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் சார்பில் தென்மண்டல அளவிலான இளைஞர் எழுச்சி மாநாடு நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக அக்கட்சியின் மாநில தலைவர் ஆர். அப்துல் கரீம் கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் உள்ள இஸ்லாமியர்களுக்கு 3.5% இடஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ள நிலையில் அரசு பணிகளில் இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடு முறையாக பின்பற்றப்படவில்லை என தெரிவித்தார். இடஒதுக்கீட்டை 7% உயர்த்த வேண்டும் என தமிழக முதலமைச்சருக்கு வேண்டுகோள் விடுத்தார். கரூர் சம்பவத்தை அரசியலாக்கி தமிழகத்தில் பாஜக காலூன்ற முயல்கிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இம்மாநாட்டில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் தணிக்கை குழு தலைவர் எம்.எஸ். சுலைமான், மேலாண்மை குழு தலைவர் எம். சம்சுல்ஹா ரஹ்மானி, மாநில செயலாளர் என். அல் அமீன், மாநில பொதுச் செயலாளர் ஏ. முஜ்பூர் ரஹ்மான் ஆகியோர் பங்கேற்று பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தினர்.
இந்த இளைஞர் எழுச்சி மாநாடு என்பது எங்கள் சமூகத்தில் உள்ள இளைஞர்கள் அவர்களின் எதிர்காலம் சீராக வேண்டும் என்கிற அடிப்படையில் தான். முஸ்லிம் சமூகத்தை பொறுத்தவரை தமிழ்நாடு அளவில் என்று எடுத்துக்கொண்டாலும் இந்திய அளவில் என்று எடுத்துக்கொண்டாலும் அரசு துறைகளில் நாங்கள் பெருமளவு புறக்கணிக்கப்படுறோம். தமிழ்நாட்டில் அரசு கணக்கின்படி 7-லிருந்து 8% நாங்கள் இருக்கிறோம். இந்திய அளவில் 2011 கணக்கின்படியே 14% மேலே நாங்கள் இருக்கிறோம். ஆனால் மத்திய அரசு பதவிகள்லையும் மாநிலத்தில் உள்ள அரசு பதவிகள்லையும் எங்கள் சதவீதத்திற்கேற்ப நாங்கள் இருக்கிறோமா? தலைமைச் செயலகத்தை எடுத்துக்கொள்வோம். அங்கே எவ்வளவோ ஆயிரக்கணக்கான நபர்கள் வேலை பார்க்குறாங்க. 100க்கு 7 பேர், 8, குறைந்தது 100க்கு 7 பேர் எங்கள் சமூகத்தை சார்ந்தவர்கள் இருக்க வேண்டும் அல்லவா? அப்படி இல்லை. அரசு அலுவலகங்கள் எதை எடுத்துக்கொண்டாலும் அரசு பதவிகள் என்று எடுத்துக்கொண்டாலும் எங்களினுடைய நாங்கள் எத்தனை சதவீதம் இருக்கிறோமோ அதற்கேற்ற இடஒதுக்கீடு எங்களுக்கு இல்லை. இந்த இடஒதுக்கீடு இல்லாத காரணத்தினால தான் எங்கள் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் வெளிநாட்டில் போய் கஷ்டப்படுறாங்க. படித்திருக்கிறார்கள், ஆனால் வெளிநாட்டில் போய் சிரமப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. கல்வியில இடஒதுக்கீடு இல்லாத காரணம் வருகின்ற பொழுது கல்வி இல்லாமல் வெளிநாட்டுக்கு போய் அற்பமான வேலைகளில் அற்ப ஊதியத்துக்கு தங்களுடைய இளமையை துளைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அவலமெல்லாம் எங்கள் இளைய சமூகத்திற்கு ஏற்பட்டிருக்கிற இந்த அவலம் துடைக்கப்பட வேண்டுமானால் இடஒதுக்கீடு தான் எங்களுக்கு தீர்வு. தமிழ்நாட்டில் 3.5% இடஒதுக்கீடு இருக்கிறது, திமுக அரசு வழங்கியது. அதற்கு இந்த இஸ்லாமிய சமுதாயம் எப்போதும் நன்றி கடன் பட்டிருக்கிறது. ஆனால் அந்த 3.5% இடஒதுக்கீடு எங்களுக்கு போதாது, அது நியாயமான பங்கீடும் அல்ல. எங்கள் சதவீதத்திற்கு ஏற்ப 3.5% இடஒதுக்கீட்டை 7% அதிகப்படுத்தி தர வேண்டும். அதனுடைய முதல் கட்டமா எடுத்தெடுப்புலேயே 3.5லிருந்து 7க்கு போக இயலாது. முதல் கட்டமாக 5% அதிகப்படுத்தி தரணும்.